குடும்பம் கடலில் தவிக்க அவனுக்கு மட்டும் போதைதான் உயிர் துடிப்பாய். உறவின் வேர்களை அறுத்து விட்டானே, இந்த பாழும் குடியில் மானம் தொலைத்து விட்டானே. மனம் இல்லை, ஈரம் இல்லை, யோசனை சிறிதில்லை. மது வேண்டாம் என்றால் காதில் விழவில்லை. அவன் கள்ளுக்கடை கூவினால் உயிர் துடிக்கிறது. பிள்ளைகள் அம்போதொருடன் புட்டியின் பாசத்தில் மதிமயங்குகிறான். அவன் கண்களுக்கு வீடில்லை, வாசலில்லை, அலைபாயும் போதை தவிர வேறு தாகமில்லை. மார்பில் சுமந்தவள் மனம் உடைந்தாள். அவள் மாறிவிடுவான் என்று தினம் தினம் ஏங்கினார். போதையினை தேடாள் என்று அழுதாள். அவன் பேய் போல பார்க்கிறான், தூக்கி எறிகிறான். மழலையின் கண்ணீருக்கு விலையில்லை அவனுக்கு. மனிதன் என்ற ஒரு பேர் மட்டும் மீதம். சுயநலம் மட்டுமே. உடம்பை விற்றாவது போதை வேண்டும். அந்த ஒரு மதுவுக்கு உலகையே விற்று விடுவான். குடும்பத்தின் மானம் தெருவில் நின்றால் என்ன? அவன் மதுவை குடித்தால் போதும், வேறு சிந்தனையே இல்லை. தன் நரம்புகளில் கள்ளோட வேண்டும். வீட்டில் யாரும் இல்லை, அவனே அவனுக்கு மட்டுமே. உறவை மறந்தான், உலகை துறந்தான். இந்த நாசக்குடியால் அழிந்த குடும்பம் அவன் வரவை எண்ணி கண்ணீரில் காத்திருக்கும்.